வணக்கம். I am Manickavasagam, former DSP from Thanjavur. சிலப்பதிகாரத்திலே ஒரு காட்சி. கள்வனை கொண்டு சிலம்பை கொண்டு வா என்று பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பிறப்பித்த உத்தரவு கள்வனை கொன்று சிலம்பை கொண்டு வா என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதன் விளைவாக அங்கு ஒரு மாபெரும் இதிகாச குழப்பம், இதிகாச பிழை நடந்தது. அதை ஏன் இங்கே சுட்டி காட்டுகிறேன் என்றால், கடந்த 2 தினங்களாக ஒரு ஹை ப்ரொஃபைல் வழக்கு ஒன்று அனைத்து டிவி சேனல்கள், செய்தித்தாள்கள், சமூக வலைதளங்கள் எல்லாவற்றிலும் அடிஷனல் டிஜிபி ஜெயராமன் கைது என்ற செய்தியுடன் வந்து கொண்டிருக்கிறது. ஆக்சுவலாக அந்த செய்தி ஒரு ஹை ப்ரொஃபைல் வழக்கு, அதிலும் அடிஷனல் டிஜிபி அளவில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் ஆர்வம் காட்டுவது இயற்கை. இது என்ன வழக்கு, ஏது வழக்கு அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் அவர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்திகள் செய்தித்தாள்களில் ஒரு சிறுவன் கடத்தல் வழக்கு. ஆனால் அடிப்படையில் பார்த்தோமேனால் இந்த வழக்கு என்னதான், அதனுடைய நிதி மூல நதி மூல ரிஷி மூலம் என்னன்னு பார்த்தா அது வேற ஒரு விஷயம், லவ் அஃபேர். இந்த லவ் அஃபேருங்கிறதுல அந்த பெண், சம்பந்தப்பட்ட பெண் தமிழகத்தின் தென்கோடியில் அமைந்துள்ள தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அதில் சம்பந்தப்பட்ட ஒரு அந்த பையன் வயது 23, அவர் தமிழகத்தின் வடகோடியில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இருவரும் ஒன்றாக படித்தவர்களா, பால்ய நண்பர்களா, பக்கத்து வீட்டுக்காரர்களா என்றால் கிடையாது. பின் எப்படி இருவருக்குள்ளும் ஒரு காதல் அரும்பியது என்று பார்த்தோமேனால் அதுதான் நவீன டெக்னாலஜி, இன்ஸ்டாகிராம் காதல். இன்ஸ்டாகிராம் மூலமாக ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறுகிறது. இன்ஸ்டாகிராம் காதலில் உள்ள தீயவை என்ன, அதனுடைய நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் என்ன, அதை பற்றி நம்ம இதில் விவாதிக்க நேரமில்லை. பட் அந்த இன்ஸ்டாகிராம் காதல் அவர்களை திருமணம் செய்யும் அளவிற்கு தூண்டியது. அதன் விளைவாக அந்த பெண் தனது பெற்றோர்களுக்கு தெரியாமல் சென்னையில் உள்ள அந்த பையனுடன் திருமணம் செய்து கொண்டு சென்னைக்கு வந்து விடுகிறார். ஸோ இயற்கையாகவே பெண்ணை பறி கொடுத்த பெற்றோர்கள் தாம் பெற்று வளர்த்த பெண் தங்களுடன் இல்லாமல் தங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு இடத்தில் இருக்காரே, சென்று விட்டாரே என்ற ஒரு பதைபதைப்பு இயற்கையாக ஏற்படுவது உண்டு. அப்படி காணாமல் போனால், அப்படி தங்களை விட்டு பறிபோன அந்த பெண்ணை மீண்டும் கொண்டு வந்து தங்கள் குடும்பத்தோடு சேர்த்து விட வேண்டும் என்ற ஒரு ஆசை இருப்பது இயற்கைதான். ஆனால் அதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்த வழிமுறைதான் தவறு. இன்ஸ்டாகிராம் காதல் மூலமாக தமிழகத்தின் வடகோடியில் உள்ள ஒருவன் தென்கோடியில் உள்ள ஒரு பெண்ணை கவர்கிறான் என்றால், இந்த கிட்னாப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஒரு டெஃபினிஷன்லேயே கொடுத்துருப்பான். என்டைஸ்மெண்ட் மூலமாக ஆசை வார்த்தைகளை சொல்லி கவருதல், ஏமாற்று வார்த்தைகளை சொல்லி இழுத்தல். இந்த மாதிரி ஏமாற்று வார்த்தைகள், ஆசை வார்த்தைகள், சில கவர்ச்சி வார்த்தைகள் சொல்லி அந்த பெண்ணை கவர்ந்து கொண்டு சென்றிருந்தால் it also amounts to kidnapping offence. அதுலேயும் கிட்னாப்பிங் கேஸ் போடலாம். Investigation will decide later. அது இருந்துச்சா, என்டைஸ்மெண்ட் இருந்துச்சா, டிசைட்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சா அப்படிங்கிறது investigation will decide. At least FIR போடுறதுக்கு எல்லா விதமான முகாந்திரம் இருக்கு. அவங்க அந்த வழிமுறையை தேர்ந்தெடுக்கலை. அந்த வழிமுறையை தேர்ந்தெடுக்காமல் அவர்கள் குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்து இவர்களே நேராக சென்னைக்கு வர்றாங்க. அந்த தன்னுடைய பெண்ணை கவர்ந்து கல்யாணம் பண்ண அந்த பையன் வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு வண்டியில் போகிறாங்க, ஒரு டீமு. அந்த டீமுக்கு வந்து ஒரு தமிழக காவல்துறையில் பணியாற்றி அதாவது டிஸ்மிஸ் செய்யப்பட்ட, பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு பெண் போலீஸு அவர் இருந்திருக்கார். கூட இன்னும் ரெண்டு போலீஸு, மற்ற சிலர் இருக்கிறாங்க. அவங்க போய் பார்க்குறாங்க, அந்த பையனும் இல்லை, அந்த பொண்ணும் இல்லை, ரெண்டு பேருமே இல்லை. ஸோ ஆனால் அந்த பையனுடைய யங்கர் பிரதர், அவனுக்கு வயது 17, அவன் மட்டும் இருக்கிறான். அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ போலீஸில் தேடி போனவன் இல்லை இருக்கிற அடுத்தவனை தூக்கி வர மாதிரி இவனையும் அந்த வண்டியில் ஏற்றிட்டு வந்துடுறாங்க. ஏற்றிக்கிட்டு வந்த பிறகு திரும்ப கொண்டாந்து விட்டுறாங்க, கொண்டு போகிறாங்க. திரும்ப அந்த பையன் கொண்டாந்து விட்டுறாங்க மண்ணும். இப்போ இந்த பையனை கிட்னாப் பண்ணி போன சம்பவம் குறித்து ஒரு வழக்கு ஒன்று பதிவு செய்கிறார்கள். இந்த வழக்கு ஹை ப்ரொஃபைல் வழக்காக மாறுகிறது. எப்படி? இந்த பையனை கூட்டி போனாங்க இல்லையா, கடத்தி, அதாவது அது இந்த லீகல் டேர்ம் கடத்திக்கிட்டு போனாங்க இல்லையா, அதற்கு பயன்படுத்தப்பட்ட வண்டி ஆயுதப்படையில் அடிஷனல் டிஜிபியாக இருக்கும் திரு ஜெயராம் அவர்களுக்கு அரசு வழங்கிய வண்டி, அரசு பணிக்காக அரசு வழங்கிய வண்டி. அந்த வண்டியில தான் இந்த டிஸ்மிஸ்டு உமன் போலீஸு, மற்ற ரெண்டு போலீஸு இவங்களோட வந்து இந்த பொண்ணை தேடி வர்றாங்க. அந்த பொண்ணு இல்லைன்னு இந்த பையனை தூக்கிட்டு போகிறாங்க, திருப்பி கொண்டாந்து விட்டுறாங்க. இப்போ இங்கே தான் அது ஹை ப்ரொஃபைல் வழக்காக மாறுகிறது. அப்போது police arrested all those இந்த உமன் டிஸ்மிஸ் உமன் போலீஸு. அப்புறம் அந்த பையனை தூக்கிட்டு போனவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணோன்னே அவங்க விசாரிக்கிற பொழுது இந்த all these dismissed woman police and other police personnel, அவங்க they all gave confession statement to the police. ஐயா, இந்த வண்டி வந்து அடிஷனல் டிஜிபி அவங்க ஜெயராமன் அவங்க தான் கொடுத்தாங்க, அவங்களுக்கு உள்ள கவர்மெண்ட் வண்டி தான் அது. இந்த பொண்ணும் இருந்தால் வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லி கொடுத்தாங்க. அவருக்கு எப்படி கொடுத்தாங்கன்னா, அவர் சிட்டிங் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி அவருடைய அவரும் அவங்க அடிஷனல் டிஜிபி அவங்கெல்லாம் சொல்லி தான் நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபெஷனை கொடுக்குறாங்க. This in fact this is what I read it from newspapers.
உடனே அவங்க போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டு, it is quite natural the investigation process that they have to examine Jagan Murthy MLA as well as that additional DGP Jayaraman as per the confession statement they obtained from other accused. Co-accused statement is not relevant to fix the other accused அப்படின்னா கூட, they had also collected call details between additional DGP Jayaraman and this dismissed woman PC and that sitting MLA Jagan Murthy. So to substantiate that confession statement of the other accused, the police also collected call details to fix the accused. இந்த மாதிரி இவங்க பேசியிருக்கிறாங்க இத்தனை மணிக்கு, அது அன்டைமில் ஆட் ஹவர்ஸில் அடிஷனல் டிஜிபி ஜெகன்மூர்த்தி அவங்கள கான்டாக்ட் இருக்கு, பேசியிருக்கிறாங்க நீண்ட நேரம், இந்த உமன் டிஸ்மிஸ் உமன் போலீஸோட பேசியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து it substantiate the confess statement. அப்போது போலீஸ் வந்து ஜெகன்மூர்த்தியை விசாரிக்கிறதுக்கு நேராக போகும்பொழுது அவர் லோக்கல் எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, அவருக்கு லோக்கலில் கொஞ்சம் மேன் பவர் இருக்குது. ஸோ அவர் மேன் பவர் இருக்கிறதுனால போலீஸும் வந்து they also collected ஒரு ஸ்ட்ரென்த்து. அந்த ஸ்ட்ரென்த்தோட போகும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களன்ட்டு he filed a petition before the High Court. ஹைகோர்ட்டில் ஜெகன்மூர்த்தி our file பண்ண பெட்டிஷனை விசாரிக்கும் பொழுது தான் all these factors came to light. இந்த வண்டி அடிஷனல் டிஜிபி ஜெயராமன் அவருக்கு அரசு வழங்கிய வண்டி, அவர் வந்து இந்த அதில் போன அந்த டீமுக்கு லீடர் யாருன்னா அவர் டிஸ்மிஸ்டு உமன் போலீஸு, அவங்க தான் அந்த பையனை தூக்கிட்டு இந்த வண்டியில் தூக்கிட்டு வந்து திருப்பி கொண்டு விடுறாங்கிற ஃபேக்டர்ஸ்லாம் தெரிய வருது. தெரிய வரும் பொழுது அப்போ தான் வந்து ஜட்ஜு வந்து இந்த வழக்கு வந்து ஹை ப்ரொஃபைல் வழக்காக மாறுகிறதை உணர்கிறார்கள். அப்போ additional DGP Jayaraman he was also present at the court hall. அப்போ ஜட்ஜ் என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபேக்டர்ஸ்லாம் பார்த்தவுடன் அடிஷனல் டிஜிபி, இன்ஃபேக்ட் அவர் ஆர்ம்டு ரிசர்வ் உள்ள அடிஷனல் டிஜிபி, திருவள்ளூர் மாவட்டம் அந்த சம்பவம் நடந்த இடம் வந்து நார்த் ஜோனுக்கு உள்ளது. இவர் வந்து லா அண்ட் ஆர்டருக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இவர் ஜெயராமன் ஏடிஜிபிக்கும். ஆனால் இவர் எப்படி இதில் மூக்க நுழைக்கிறாரு? இவர் he has no business to interfere into the law and order issue. அவருக்கு எந்த லோக்கல் ஸ்டாண்டிங் கிடையாது. அதுக்கு செப்பரேட்டாக தனியாக ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர் தனியாக இருக்கிறாங்க. இவர் வண்டியை கொடுத்து இவர் எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிற பொழுது நீதிமன்றம் வந்து இயற்கையாகவே அது அந்த வழக்கை வந்து கொஞ்சம் உத்வேகமாக பார்க்கிறது.
பார்த்த உடனே தான் இதில் வந்து இவ்வளோ ரோல் இருக்குது, இவர் இவர் ப்ளே பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே தென் நீதிமன்றம் சொல்கிறாங்க, செக்யூர் ஹிம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. செக்யூர் ஹிம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு உடனே ரைட்டவே செக்யூர் ஹிம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் அப்படியே யூனிஃபார்ம் போட்டுருக்கவரை அப்படியே கூட்டிகிட்டு வண்டியில் ஏற்றிக்கிட்டு விசாரணை கூட்டி போகிறாங்க. அதை ப்ரெஸ்ஸில் என்ன பண்ணுறாங்க அங்கே உள்ளவங்கெல்லாம், செக்யூர் ஹிம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் சொன்ன வார்த்தையை அரெஸ்ட் ஹிம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற மாதிரி தவறாக புரிந்து கொண்டு அனைத்து செய்தித்தாள்கள், அனைத்து டிவி சேனல்கள், அனைத்து சமூக வலைதளங்களிலும் ஏடிஜிபி ஜெயராமன் கைது என்று செய்தி பரப்பப்பட்டு பரபரப்பாகிவிட்டது. அந்த வழக்கு இப்போ ஹை ப்ரொஃபைல் வழக்காக மாறிவிட்டது. அதன் பிறகு இந்த வழக்கு இப்போதைக்கு இன்னைய செய்தித்தாளில் பார்த்தா 20 மணி நேர விசாரணைக்கு பிறகு அடிஷனல் டிஜிபி ஜெயராமன் காவல் நிலையத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார். முதலில் காவல் நிலையத்தில் வச்சு விசாரிச்சுட்டு அப்புறம் டிஎஸ்பி ஆஃபீஸில் வச்சு விசாரிச்சுட்டு 20 மணி நேர விசாரணைக்கு பிறகு விடுவிக்கப்பட்டார். அவர் வீடு சென்று சேர்ந்தார். இப்போ இது in fact kidnapping is a non bailable offence. அதுவும் வந்து இவர் அது அபெட்டாங்கிறப்போ அவருக்கும் ஈக்குவலாக அதே அப்ளிகபிள் ஆகும். பெயில்லையும் விட முடியாது, ரிமாண்டும் பண்ணலை, விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு போயிட்டாருன்னா அப்போ நோ அரெஸ்ட் தானே. அப்புறம் எப்படி அந்த செய்தி அரசு அரசுன்னு பரவுச்சு? அதுதான் வந்து இப்போ ஒரு செய்தியை வந்து செக்யூர் ஹிம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் என்று நீதிமன்றத்தில் சொன்ன அந்த வாசகங்களை தவறாக புரிந்து கொண்ட பத்திரிகையாளர்கள், பத்திரிகை நண்பர்கள் அடிஷனல் டிஜிபி ஜெயராமன் கைது கைது என்று பரபரப்பாக செய்தியாக்கி விட்டார்கள். இதுதான் இதனுடைய விளைவு. நாட்டு மக்களுக்கு ஒரு குழப்பம். ஒரு ஹை ப்ரொஃபைல் வழக்கில் என்ன நடக்குது, என்ன நடந்துன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? Investigating officer they should not reveal the entire facts of investigation. ஆனால் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் செய்யக்கூடாது, அது சொல்லக்கூடாது. ஆனால் இது மாதிரி ஹை ப்ரொஃபைல் வழக்கில் they could ஒரு ரிலீஸ் சம் ரிப்போர்ட், ஒரு outline whether he was arrested or not, whether he was suspended or not, what for he was brought to the police station for interrogation purpose, that too as by the direction of the court. இப்போ இதை வந்து ஒரு அவுட்லைன் சொல்லலாம். அரெஸ்ட் பண்ணல, ஏன்னா எல்லாருமே வந்து இதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை பண்ணலையா, செய்தி இப்படி வருது அப்படி வருது, இந்த குழப்பத்தில் இருக்கிறார்கள். இந்த குழப்பத்தை நீக்க வேண்டும். அதற்கு அரசு உயரதிகாரிகள் இந்த மாதிரி குழப்ப மக்களிடையே குழப்பம் வந்து செய்தித்தாள்கள் குழப்பலாம், டிவி சேனல்கள் குழப்பலாம், சமூக வலைதளங்கள்லாம் வந்து ஒரு செய்தி வந்தால் அதை டபுள் செக் பண்ணிக்கணும், கிராஸ் செக் பண்ணிக்கணும். அப்போ தான் அதை நம்ம நம்பலாம். அதை ஒரு செய்தி வச்சு நம்ம டக்குன்னு முடிவு பண்ணிட முடியாது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு வழக்கில் வந்து சில இந்த மாதிரி ஒரு தவறான செய்திகள் வருகின்ற பொழுது அதை மறுத்து அல்லது இது என்ன உண்மைங்கிறத சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.